அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா சிக்கன் பிரியாணிங்க. சிக்கன் பிரியாணி சிம்பிளாக வித்தியாசமாக வைக்கிறது எப்படி, உடம்புக்கு எது நல்லது அந்த அளவில் பார்த்து வைக்கிறதுங்க. அதுக்கு வச்சாச்சுங்க, குக்கரை வச்சாச்சு. அடுத்து நெய் போட்டுக்கலாங்க. இப்படி காட்டு நம்ம வீட்டில் செஞ்சதுங்க, வீட்டில் செஞ்ச நெய். நான் ஆல்ரெடி நெய் வீடியோ போட்டிருக்கிறேன், வீட்டிலேயே செய்கிறது எப்படின்னு. நம்ம வாங்குகிற பாலில் தான், நம்ம பால் குடித்தது போக மிச்சம் இருக்கிறத செஞ்சுக்கலாங்க. வாசம் செம்மையாக இருக்குங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஆல்ரெடி ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு வீடியோ போட்டுக்கிறேங்க, நெய் உருக்கிறது எப்படின்னு, வீட்டில் நம்ம எடுத்து செய்கிறது எப்படின்னு போட்டிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நெய் கொஞ்சம் ஏன்னா சுத்தங்க, ரொம்ப ரொம்ப சுத்தம். நம்மளே எங்கேயாவது வெளியே போனோம், இல்லை ஒரு கடை வீதிக்கு போனோம், எங்கேயாவது போனோம், ஒரு பிரியாணி வாசம் எடுக்குது, ஐயோ இவ்வளோ காசு கொடுக்கவா அப்படின்னு நினச்சா இங்கே வரும்போதே ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாங்க. டக்குன்னு செஞ்சுக்கலாம், ஆர்கானிக்காகவும் இருக்கும், நம்ம வீட்டில் செஞ்சது சுத்தமாகவும் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து சோம்புங்க, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க நிறையா. ஃபஸ்ட்டு சோம்பு போடுங்க. அடுத்து ஏலக்காய், பட்டை, லவங்கம், பூவு எல்லாமே இருக்குது, அன்னாச்சி பூவு எல்லாமே இருக்குதுங்க. இது போட்டுக்கலாங்க. நிறைய எல்லாத்தையும் கசா பசான்னு சேர்க்கக்கூடாதுங்க. இதுக்கு வந்து நெய், இது இஞ்சி பூண்டு தான் நிறைய சேர்க்கணுங்க. இஞ்சி பூண்டு தான் சிக்கனுங்கிறனால இஞ்சி பூண்டு தான் மக்களே நிறைய சேர்த்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வைக்கிறது ஒரு அரை கிலோ அரிசிக்கு மேலே. ஏன்னா இதுக்கு ஹைலைட்டு தாங்க இஞ்சி பூண்டு தான். மற்றதெல்லாம் நான் நிறையா சேர்க்கலை, எரிச்சுக்கிட்டு சாப்பிட முடியாதுங்க. அதை கொட்டி இதை கொட்டி எல்லாத்தையும் கொட்டி வாசம் வாசம் எல்லாத்தையும் கொட்டினா வாசம் வராதுங்க. சிம்பிளாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை பாருங்கள், நான் எப்படிலாம் பண்ணுறேன்னு பாருங்கள். கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கலாங்க. நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை.
சண்டே ஸ்பெஷலுங்க மக்களே. சண்டே ஒரு சண்டே செஞ்சு பாருங்கள், வார வாரம் செஞ்சிருவீங்க. தக்காளி ஒரு 200 கிராமுக்கு மேலே, வெங்காயம் ஒரு 200 கிராமுக்கு மேலே தக்காளி சரிசமமாக எடுத்துருக்கிறேன். மக்களே, ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன், பேஸ்டாக்கி எல்லா எதுக்காக இருந்தாலும் பேஸ்டாக்கி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பேஸ்டாக்கி தாங்க நான் எல்லா மேக்ஸிமம் எல்லா வீடியோவில் அப்படித்தாங்க போடுவேன் நான். டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாத்துலேயும் பிடிக்கும் தக்காளி. உங்களுக்கு கட் பண்ணி போடுற மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஓட்டி விட்டுருங்க. அப்போ இந்த கடைக்கு பாருங்க, இப்படி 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 கிடைக்கும், நெரு நெருன்னு கிடைக்கும் தக்காளி. இங்கே பாருங்க, தக்காளி இப்படி கிடைக்குங்க, இந்த இப்படி கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த வாசம் தாங்க, அந்த டேஸ்ட்டு தாங்க நமக்கு தக்காளி. இப்படி ஓட்டி விட்டு செஞ்சு பாருங்கள் மக்களே, சூப்பராக சீக்கிரமாக செஞ்சிடலாம், டக்குனும் செஞ்சிடலாம், நல்லாவும் இருக்கும். நான் என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்கோங்க. கச கச கசன்னு போடாதீங்க. அந்த தூள், இந்த தூள், கொத்தமல்லி தூள், மைதா தூள், ஜீரகம், குருமிளகா அதெல்லாம் வேண்டாங்க பிரியாணிக்கு, வேண்டாமே வேண்டாங்க அதெல்லாம். பட்டை, கிராம்பு, லவங்கம், இஞ்சி பூண்டு மெயினுங்க. இஞ்சி பூண்டு மெயின். கீரிக்காங்க. அதனால் பச்சை மிளகா, உங்களுக்கு காரம் நிறையா வேணும்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனுங்க, இந்த அளவு சிக்கன் எடுத்துருக்கிறேன். ஒரு சிக்கன் எவ்வளோ போடணுமோ போட்டுக்கலாம், அரிசி எவ்வளோ போடணுன்னாலும் போட்டுக்கலாம். செய்யறதை திரும்ப செஞ்சால் எல்லா டேஸ்ட்டும் கிடைக்குங்க. கரம் மசாலாங்க, கரம் மசாலா ஒரு 1.5 ஸ்பூனுங்க. இதுக்கு வந்து கரம் மசாலாவே போதுங்க, போதுமானது. வேறு எந்த மசாலாவும் வேண்டாம். கரம் மசாலா, இந்த பட்டை சோம்பு, கிராம்பு, இஞ்சி பூண்டு தாங்க மெயினு, பார்த்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு இன்னும் கம்மியாக போகுது அப்படின்னா கம்மியாக போட்டுக்கோங்க.
நான் சிக்கனுங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருக்குறேங்க. இது வெஜிடபிளாக இருந்தால் கம்மி பண்ணிடுவேன். சிக்கனுங்கிறனால இஞ்சி பூண்டு மெயின் நிறையா போட்டுக்கிறேன். அடுத்து இந்த புதினா தழை போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழைங்க. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து வணக்கி முடிச்சுட்டு அரிசியை போட்டுட்டு கடைசியில் மேலே தூவி விட்டுடலாம். இது வந்து கூட வணக்கும் போது இப்படி செஞ்சு பாருங்கள் மக்களே, இப்படி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இந்த இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்களே உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுவீங்க, இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அரிசி போட்டுக்கலாங்க. நாங்கள் குருணை அரிசி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு டம்ளருக்கு இல்லை ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி, நீங்கள் எந்த அளவில் போடுறீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது குருணை அரிசி. குருணை அரிசி யாரும் செய்ய மாட்டாங்க, செஞ்சாலும் ஹோட்டலெல்லாம் செய்கிறாங்க. செஞ்சேன்னா கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. சூப்பராக இருக்கும் மக்களே, எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் சிக்கன் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஒரு 2-3 மாதமெல்லாம் மேலே இருக்குங்க. ஏதாவது ஒரு நாள் பிள்ளைகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஏதாவது ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்க, ஒரு மாதத்துக்கு ஒருக்க ஆசையாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க.
கொஞ்சோண்டு புதினா தழைங்க. ரைட், கொஞ்சம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, வணக்கிட்டோம். கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போதுங்க. இதை அப்படியே நம்ம வேக வச்சிடலாம். உப்பு தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே மக்களை. நீ இந்த மெத்தேடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து எல்லா மக்களும் சாப்பிடணும், எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி பொருளாக இருக்கணும். நம்ம அதில் எது நன்மையாகவும் இருக்கணுங்க. நம்ம செஞ்சு சாப்பிட்றது நன்மையாகவும் இருக்கணும், எல்லார் மக்களுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கணும், எல்லாமே இருக்கணுங்க. அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய மைண்டெல்லாம் அந்த மாதிரி தாங்க. அதனால தாங்க நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிற மக்களை. ஒரு சைடு 4 முட்டைங்க வெந்துட்டுருக்குது. அடுத்து போட்டுக்கலாங்க நம்ம. சூப்பர் வாசனை, சூப்பராக வாசனை ரெடி ஆயிடுச்சுங்க. பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் சாப்பிட்டு பாருங்கள் மக்களை. கிளறி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா அரிசி, பார்த்தீங்களா நம்ம பக்குவம் இருக்குதுங்க. நம்ம பக்குவம் தான், நம்ம அரிசி போடுறது, தண்ணி ஊற்றுறது பக்குவம் தாங்க. நான் குருணை அரிசி தாங்க, ஆனால் பொன்னி அரிசி தாங்க. இது பொன்னி அரிசி தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது மக்களே. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா சர்வே பண்ணிக்கலாம் மக்களே. நீங்கள் பாருங்கள், அடி பிடிக்கல பார்த்தீங்களா, அடியே பிடிக்கல பாருங்கள், அடி பிடிக்காது. நம்ம சாப்பிட்றது வைக்கிறது மெத்தேடு தான். இந்த பாருங்கள், தோசை கரண்டியை வச்சு தான் புரட்டுற மக்களை. அன்னக்கரண்டியை வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா, நீங்கள் கிளறி விட்டீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடெல்லாம் உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி தோசை ஸ்பூன் இருந்து எல்லாருக்கிட்டே இருக்கும், அதை வச்சு இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு டிப்ஸ் தான் மக்களை, தெரிஞ்சுக்கோங்க. சர்வே பண்ணிக்கலாம் மக்களை. மக்களை சிக்கன் பிரியாணி ரெடி. சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. இந்த மெத்தேடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் மக்களை. அடுத்து நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil creek நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. பாருங்கள், இப்போ எடுத்துட்டு சிக்கன் பிரியாணி பாருங்கள், சூப்பராக இருக்குது மக்களே. முட்டை இருக்குது மக்களே. சண்டே ஸ்பெஷல் சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, பாய்.